நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக ஒரு தலைப்பை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டுடைய இரண்டாம் வருகைக்கு முன் அடையாளமாக இருக்கிற ஒலிவ மலையில் வெடிப்பு என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் ஆண்டுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நற்செய்தியிலே பல இடத்திலே ஆண்டவர் ஒலிவ மலையில் சென்று ஜெபம் செய்தார் என்றும் ஒலிவத்தோப்பில் நின்று சீடரோடு பேசிக் கொண்டிருந்தார் என்றும் நாம் வாசிக்கிறோம். பல நேரங்களில் ஒலிவ மலை மேல் தனியாக நின்று ஜெபித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்து எழுந்து செல்லும் பொழுது ஒலிவ மேலிருந்தான் மேலே பரலோகத்துக்கு எழுந்து சென்றார் என்பதையும் நாம் வேதத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஒலிவ மலைக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சரித்திரபூர்வமாக வெளியிலே நாம் செய்திகளில் கேட்கிறோம், ஒலிவ மலையிலே வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று. அது ரெண்டாக பிளந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டு அது பிளந்து ரெண்டாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று உலகத்தினுடைய செய்திகள் நமக்கு கொடுக்கின்றன. தொலைக்காட்சிகளிலும் செல்போன்களிலும் பல நிகழ்ச்சிகளை பல செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகள் எல்லாம் எங் எதனால் இன்றைக்கு நாம் முக்கியத்துவம் பெறுகிறோம் என்றால், இது வேதத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. சக்கரியா புத்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகாபெரிய பள்ளத்தாக்குகள் உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனால ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும் என்று. இது ஏற்கனவே மூன்றாயிரம் நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனம் இன்றைக்கு நிறைவேறுகிறது. எப்படி வேதத்தில் எப்படி கிராக் விழும், எப்படி பிரியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படியே இது நடந்திருக்கிறது. இதை நீங்கள் இன்னைக்கு இன்டர்நெட் வசதி இருக்கும் நீங்கள் அனைவரும் கூகுளில் சென்று இதை பற்றி பார்த்தால் இந்த சக்கரியா பதினாலு நான்கு வசனத்தையும் எடுத்து வைத்து நீங்கள் பார்த்தால் அது அப்படியே நடந்திருப்பது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது சக்கரியா புத்தகத்தில் சொன்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறும் என்று நினைத்தால் ஆண்டவருடைய வருகை காத்தால் இது ஆயத்தப்படுத்தப்படுகிறது என்பதையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளணும். எனவே கிறிஸ்தவராக இருக்கிற நாம் ஏதோ ஆலயத்துக்கு வந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் ஆண்டவருடைய வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற உணர்வோடு நாம் இருக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். மீண்டுமாக எசேக்கியேல் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டு ஒன்று இரண்டாம் வசனங்களை நாம் வாசிப்போம். பின்பு அவர் என்னை கிழக்குக்கு எதிரே பரிசுத்தலத்துக்கு புறப்பட புறவாசல் வழியே திரும்ப பண்ணினார். அது பூட்டப்பட்டிருந்தது. இந்த கிழக்கு வாசல் என்பது பூட்டப்பட்டிருக்கிறது, இன்றைக்கும் பூட்டப்பட்டு இருக்கிறது.
நீங்கள் வேணாலும் இதையும் செக் பண்ணி பாருங்க, கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்க. ஏறக்குறைய ப மூன்றாம் நான்காம் நூற்றாண்டில் பூட்டப்பட்ட இந்த கிழக்கு வாசல் இன்னமும் பூட்டப்பட்டு தான் இருக்கிறது. இதைத்தான் எசேக்கியேல் இங்கே சொல்லுகிறார். அடுத்ததாக அவர் என்ன சொல்லுகிறார்? அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, இந்த வாசல் திறக்கப்படாமல் பூட்டப்பட்டிருக்கும், ஒருவரும் இதற்குள் பிரவேசிக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இதற்கு பிரவேசித்தார், ஆகையால் இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்க அந்த வார்த்தைகள் நிறைவேறி இருக்கின்றன. நாம் வேதத்தில் பல இடத்தில் பார்க்கிறோம். தாவீது இந்த வாசல் வழியாகத்தான் அத்துரம் துரத்திய போது அழுது கொண்டு வெளியே சென்றார். மீண்டும் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வரும்பொழுது இந்த வாசல் வழியாகத்தான் அவர் உள்ளே வந்தார். இயேசு கிறிஸ்து எரு குருத்தோலை ஞாயிறு என்று உள்ளே எருசலேமுக்கு இந்த வாசல் வழியாகத்தான் வந்தார். இந்த வாசல் இனிமே ஆண்டவருடைய அடுத்த வருகைக்காக பூட்டப்பட்டிருக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஏற்கனவே அந்த வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது, கற்களால் வைத்து அடைக்கப்பட்டிருக்கிறது. அதிலேயும் ஒரு சில அசைவுகள் கிராக் ஏற்பட்டிருக்கிறது சொல்லப்படுது. அதை நீங்கள் இன்டர்நெட்டில் தேடி செக் பண்ணிக்கொள்ளலாம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த வசனங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது என்பதை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரியங்கள் நமக்கு நினைவூட்டுகிறது. ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த தீர்க்க தரிசனங்கள் இப்பொழுது நிறைவேறுகிறது என்றால் என்ன அர்த்தம்? வேதத்தில் கொடுக்கப்பட்டவைகள் சத்தியமாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, ஆண்டோட வருகை சமீபத்தில் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. திருத்தூதர் பணி ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு முன்னால் எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று சொல்லப்பட்டது. அப்படியே வருவார். அவர் எழும்பி சென்றது இதே இந்த ஒலிவமலை இருந்துதான் அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே இடத்திற்குத்தான் அவர் திரும்பி வருவார் என்பதை வேதம் தெளிவாக தீர்க்க தரிசனமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நாம் இது ஏதோ ஒரு சாதாரண சரித்திர காரியம், பூகோள காரியம், விஞ்ஞான காரியம் என்று விட்டுவிடாமல் வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது. எனவே ஆண்டவருடைய வருகை சமீபத்தில் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக இருப்போம். ஆண்டவர்கள் மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பேசும்போது அங்கே பார்க்கிறோம். பின்பு அவர் ஒலிவமலையில் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் உலகத்தை முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று சொல்ல வேண்டும் என்று கேட்டார். ஸோ இந்த உலகத்தின் முடிவு அடையாளங்களை பற்றி அதே ஒலிவமலை வைத்து தான் சீஷர்களுக்கு மத்தேயு இருபத்தி நான்கு ஃபுல்லாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கார், முழுமையாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி நாலு முழுமையாக உலகத்தின் இரண்டு முடிவை பற்றியும் இரண்டாம் வருகை பற்றி தான் இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்வோம். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இது ஏதோ என்று நாம் தள்ளிவிடாமல் நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் யாவரும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை தயாரானதற்கு சரித்திரபூர்வமாக, பூகோளபூர்வமாக, விஞ்ஞானபூர்வமாக நிகழ்ச்சி நடந்திருக்கிறது.
இதை நாம் நன்றாக கணித்து வேதத்தின் சத்தியங்கள் தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறுவதை உணர்ந்து நாம் வருகைக்கு தயாராவோம். இயேசுநாதர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து பேசுவாராக. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. Praise the Lord.